ஷோரூம்லேயே கம்பெனி ஷோரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வேரியண்ட்டில் வச்சுருக்காங்க காரு. இப்போ ஒரு entry level, upper class, middle class அப்படி சொல்கிற மாதிரி ஒரு மூணு லெவலில் இருக்குது. ரொம்ப ப்ரீமியமாகவும் இருக்குது, ரொம்ப எக்ஸிக்யூசிவாகவும் இருக்குது, லாங்காக எடுக்கிற மாதிரி. இப்போ பேசிக்கலாக எடுத்திங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் வெளியே தான் அவங்க வந்து பட்ஜெட்டுக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாமே பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா audio system, speakers, seat covers, floor mat, sun control films, extra bumper, spoiler, roof rails, இந்த மாதிரி ஒவ்வொரு அக்சசரிஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கில் வந்து வராது. அப்போ இதெல்லாம் வந்து ஷோரூமில் பண்ணும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் செலவாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வெளியே நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வெளியே அதே ஒர்க் நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா சேவ் ஆகும். ரெண்டாவது கம்பெனியோட ஒரிஜினல் ஒயரிங் எதுவுமே கட் பண்ணாமல் எல்லா எக்யூப்மெண்ட்ஸ், எலக்ட்ரிஷியன் ஆகட்டும், எல்லா பொருளுமே இப்போ வெளியே கிடைக்குது. இப்போ மேக்ஸிமம் ஷோரூம் குவாலிட்டியில் வெளியவும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ புது காரு மேக்ஸிமம் எல்லாருமே எடுக்கிறாங்கன்னா இப்போ எல்லாரும் எடுக்கும்போது அங்கே அக்சசரிஸுக்கும் நம்மளோட அக்சசரிஸுக்கும் டிஃப்ரென்ஸ் காமிப்பாங்க. மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனியில் நீங்கள் ஒரிஜினலாக போடும்போது உங்களுக்கு warranty வைட் ஆகாது, ரெண்டாவது இன்சூரன்ஸ் claim ஆகும், இந்த மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை எப்படி சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு உருவாக்கப்படுறது அங்கே வந்து ஒரு பிம்பம் மாதிரி. ஆனால் அதே ஒர்க்கு வெளியே நம்ம பண்ண முடியும். அவங்க என்ன ஃபாலோ பண்ணி என்ன சாக்கெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்ன ஒயரிங் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லாமே வந்து வெளியே கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக அதை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடுறாங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்கன்னா முன் முன்னாடி ஸ்டார்டிங்லேருந்து இந்த காரை பற்றி தெரிஞ்சவங்க ரெகுலராக ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து கார் பதினஞ்சு கார் எடுக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொன்னால் அதை நம்பவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெகுலராகவே ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி கஸ்டமர் கேட்பாங்க, இந்த மாதிரி ஒயிட் ஆகும்னா இந்த மாதிரி warranty claim பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ நாங்களும் வந்து அவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது என்னங்கிறது நம்ம சொல்லி கொடுப்போம். என்னன்னா சாக்கெட் எல்லாமே இதாக யூஸ் பண்ணுவோம். கம்பெனியில் நம்ம வந்து ஒயிட் ஆச்சுன்னா அதுக்கும் நாங்கள் பொறுப்பாக இருப்போம். என்னன்னா எதனாலும் கேட்டிங்கன்னா அவங்க வந்து அவர் accessories மாட்டுறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல தான் நம்ம மாட்டுவோம் தவிர அதுக்குண்டான அவுட்புட் ஒயரிங், இப்போ எலக்ட்ரிஷியன் நீங்கள் ஒரு சுவிட்ச் போர்டு எடுக்கிறீங்கன்னா அந்த சுவிட்ச் போர்டுக்கு அவங்க ஒரு ஒயரிங் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல இருந்தா நம்ம அவுட்புட் எடுப்போம். அதை கொண்டு போய் மாற்றி நம்ம வேற பக்கம் வந்து நம்ம லைன் மாற்றி எடுத்தாதான் அங்கே ஷார்ட்டு சர்க்கியூட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஆனால் மேக்ஸிமம் அது வராத மாதிரி தான் நம்ம இருக்கும். அவங்க என்ன ப்ரொசீஜரில் கம்பெனி ஷோரூமில் கொடுக்குறாங்களோ அதே ப்ரொசீஜரில் தான் நம்மளும் மாட்டிட்டு இருக்கோம். அங்கே என்ன ஃபினிஷிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுமோ அதையும் நம்ம வந்து நம்மளை மாதிரி accessories கடையில் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மேக்ஸிமம் புது வண்டி தான் நமக்கு ஃபோக்கஸ். அதாவது புது வண்டி தான் வந்து ஒரு accessories ஒர்க்கு நம்ம ஆரம்பிச்சோம்னா ஸ்டார்டிங் எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே பண்ண முடியும். இப்போ யூஸ்டு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் இப்போ எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து மறுபடியும் இப்போ புது கார் எடுக்க முடியாதவங்க செகண்ட்ஸ் எடுப்பாங்க. அப்படி செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரவங்க மறுபடியும் நம்மளோட வந்து புது கார் மாதிரி பண்ணணும்னு சொல்லும்போது மறுபடியும் செலவு பண்ணுவாங்க. இப்போ சில பேர்த்துக்கு ஆடியோ பிடிக்கும், சில பேர் நம்ம உட்கார குஷன் சீட் கவர்ஸ் நல்லா வேணும்னு கேட்பாங்க, சில பேர் லைட்டிங்ஸ் நல்லா பவராக வேணும், சுற்றி லைட்டிங் வேணுவாங்க, சில பேர் அவுட்டரில் வந்து ஸ்பாய்லரு ஸ்டிக்கரிங்ஸ் வேணும்னு கேட்பாங்க. இப்படி கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அதில் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். மாருதி சுசுக்கியோட நியூ வேகனார் ஒன்று வந்திருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் மாடல், இருபத்தஞ்சு மாடல். இதுக்கு நம்ம என்ன அப்டேட் பண்ணுறோன்னா இது வந்து டாப் எண்ட் வெடிசன் தான். இதில் வந்து ஒரு சிலர் நம்ம அப்டேட் பண்ணுற பார்த்தீங்கன்னா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோயர் கார்னிஷ். இப்போ இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டோனாக வரும். இந்த இடம் வந்து ஒரு டாப் எண்டில் கொஞ்சம் நம்ம ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இங்கே ஒரு லோயர் கார்னிஷ் ஒட்டுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அவங்க கொடுத்துட்றாங்க. அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு கேம் இல்லை, அதாவது இவ்வளோ யோசிக்கிறாங்க, ஒரு கேம் கொடுக்க மாட்டாங்க. அந்த கேமுக்கு பதிலாக நம்ம அதையும் வந்து கேமரா நம்ம செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் எல்இடி ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி காரில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுக்கு ஐம்பத்தஞ்சு, ஹண்ட்ரட் பார் நைன்ட்டி அந்த மாதிரி அப்டேட் பண்ணுவோம். இதுக்கு வந்து நம்ம warranty யோட டூ இயர்ஸ் எல்இடியோட ஒன்று ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து வார்ம் ஒயிட்டும் இருக்குது, பியூர் ஒயிட்டும் இருக்குது. கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அது பண்ணி கொடுத்துறோம். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர் வேணும்னு கேட்டிருக்காரு customer. Carrier, roof rails, sun control film ஒட்டி இருக்கு. சன் கண்ட்ரோல் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஎன் ஹவுஸ் படி செவன்ட்டி அதான் ஒட்டி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது fifty percent front two door, rear two door, dickey glass, இதான் வந்து ஃபிஃப்டி. இதுக்கு மேலே போகும்போது தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி. இந்த தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க், கம்மியாக கம்மியாக ரொம்ப டார்க் ஆகும், ஜீரோ வரைக்கும் இருக்கு. நம்ம அதை வந்து தவிர்த்துட்டோம். தவிர்த்துட்டோம்னா சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இது ப்ராப்ளம். கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எங்கே போனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம். உங்களுக்கு வேணும்னா நம்ம ஒட்டி கொடுப்போம், அப்படி தான் சொல்லி ஒட்டுவோம். அதான் சன் கண்ட்ரோல் ஃபிலிம் சைடு ஒட்டுவோம். ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி ஆன்டி கிளேர். ஃப்ரண்ட் வந்து நீங்கள் நைட் டிரைவிங்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கூசும், ஆப்போசிட் கிளாரிட்டி மேக்ஸிமம். அது இப்போ ஃப்ரண்ட் ஃபிலிம் கண்டிப்பாக கம்பல்சரி எல்லா வண்டிக்கும் ஓட்டுறோம். எதனாலனா லாங்லாம் போகும்போது கண்ணுக்கு அடிக்கும்போது ஏன்னா நல்ல பவர் ஆகும்போது நல்லா கூசும், அதனால நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து பெரிய வண்டிகளுக்கெல்லாம் பம்பர் அதிகமாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரியர் பம்பர் மட்டும் ஸ்டீல் கார்டு ரியர் வந்து வருது பார்த்தீங்களா, இந்த ரியர் சைடில் வர பம்பர் மட்டும்தான் இப்போ அலோடு. அதுதான் இப்போ அதிகமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் ஸ்பீக்கர்லாம் கழட்டிட்டு நம்ம வேறு இன்ஃபினிட்டி ஸ்பீக்கர் அல்ஃபான்னு ஒரு பிராண்டு, அதில் வந்து கோஆக்சல் ஸ்பீக்கர் அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் system பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வச்சிருக்காங்க ஆல்ரெடி பயனியர் ஹெட் யூனிட், அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். சீட் கவர் கண்டிப்பாக போடுவாங்க, ஃப்ளோர் மேட் கண்டிப்பாக போடணும். சன் கண்ட்ரோல் ஃபிலிம் ஃப்ரண்ட் ஆகட்டும் சைடு ஆகட்டும், அதாவது door window side door windows ஆகட்டும், dickey windows, front windshield windows, இது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி ஒட்டிக்கணும். அப்புறம் நல்ல ஒரு ஹாரன் தேவைப்படும், ஹெட்லைட்ஸு, இதெல்லாம் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப அட்வான்ஸ் என்ன சொல்லணும்னா. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஆடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம்ஸு, நல்ல ஸ்பீக்கர்ஸு, அதே மாதிரி ஸ்பீக்கர் தகுந்த மாதிரி சப் ஊஃபர்ஸ். சப் ஊஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல குவாலிட்டியில் போடும்போது நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. அதனால நீங்கள் இது மாதிரி தான் மெயினாக வந்து இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் கேட்பாங்க. இப்போ புது கார் கண்டிப்பாக வாங்குறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேயும் கொட்டேஷன் எடுக்கணும். வெளியே நம்மளை மாதிரி கடையில் ஒரு நாலஞ்சு கடையாகட்டும், பக்கத்தில் தெரிஞ்சவங்களாகட்டும், மேக்ஸிமம் எல்லாத்துக்கிட்டையுமே எடுக்கணும். ஷோரூமில் இருக்கிற பொருளுக்கும் நமக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் நான் தான் சொல்கிற மாதிரி ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ரெகுலராக கார் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. புதுசாக எடுக்க போகிற நீங்கள் இன்றைக்கி தான் இப்போ ஸ்டார்டிங் கார் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஷோரூமில் நீங்கள் எடுக்கிறதுக்கும் வெளியே நீங்கள் விசாரிக்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக விசாரித்து தான் நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் பண்ணணும். அதுதான் உங்களுக்கும் பெட்ரு, நம்மள மாதிரி கடைக்காரங்களுக்கும் பெட்ரு, ஷோரூமுக்கும் பெட்ரு.